ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. முருகப்பெருமானை மனதார நினச்சா போதுங்க, நாம் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரியே அடையலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயம் நடக்கும். இதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு. என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், எவ்வளோ துயரங்களை வந்து சின்ன வயசுலேயே நான் வந்து அடைஞ்சிருக்கேன். முருகப்பெருமானை என்றைக்கு நான் வழிபட ஆரம்பித்தேனோ, என்றைக்கு நான் முருகப்பெருமானை மனதார நினைக்க ஆரம்பித்தேனோ, அன்றைக்கிலேருந்து என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான். நீங்கள் நினைக்கலாம், அப்படி என்ன வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்மளை சுற்றி சூரபத்மனை போல் எவ்வளோ மக்கள் இருக்காங்கங்க. இவங்களையெல்லாம் சமாளித்து நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதே ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முருகப்பெருமானோட துணை இருந்தால் மட்டுமே போதும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்குள்ளே வந்துருச்சு. அப்படி முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட மனதாகப்பட்டது தும்பை பூவை போல வெண்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி வெண்மையாக கள்ளம் கபடம் இல்லாத அந்த மனதில் மட்டுமே முருகப்பெருமான் குடியேறுவார் அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மையான விஷயங்க. இதை நான் அனுபவித்து சொல்கிறேன். இதை கேட்டுட்டு உண்மையாகவே நல்ல மனம் படைத்தவர்கள் முருகப்பெருமான் கிட்ட போனால் அருள் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு தீமை மட்டுமே நினைக்கிறவங்க, நல்லது செய்யாதவங்க, மற்றவர்கள் அழிந்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்கள் முருகப்பெருமான் கிட்ட போனாங்க அப்படின்னா இந்த தங்க கோடாலி கதை மாதிரி தான், பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா முருகப்பெருமான் தூய்மையான உள்ளங்களிலே குடியேறுவார். நீங்கள் அழுக்கான எண்ணங்களை வச்சுக்கிட்டு செய்யறது எல்லாத்தையும் தவறாகவே செஞ்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட போய் நின்னா அவர் என்ன செய்வார்? தங்க கோடாலி மாதிரி தான். நல்லவங்களுக்கு வந்து தங்க கோடாலியை கொடுத்து அமுச்சு விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லவங்களுக்கு நல்ல விஷயங்களையும் பேராசை பிடிச்சவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் அமுச்சு விட்ட மாதிரி தான். பெருமான் உங்கள் மனதில் குடியேற மாட்டார். மாற்றாக நீங்கள் செய்த தவறுகளையும் தீமைகளையும் நீங்களே எண்ணி பார்த்து வருந்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தி சூரபத்மனை போல அழுக்காக இருக்கக்கூடிய உங்களுடைய மனது தூய்மை பெறக்கூடிய அளவுக்கு பல துன்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவார். அதனால் எல்லாரும் முருகப்பெருமானை வழிபடுறாங்க, நாமளும் வழிபடுவோம் அப்படின்னு போய் நின்னீங்க அப்படின்னா நீங்கள் செய்த செயல்களுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் யார் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா அதை தூய்மை செய்துக்கோங்க. ஓகேங்க, முருகப்பெருமானோட துதி பாடலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.